Praise the Lord. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் கூக்குரலிட்டு ஜெபிக்கும் நாள் இருபத்தி ஒன்பதாவது நாள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்று. கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆமென். இந்த நாளிலே நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜெப குறிப்பு கொலை மற்றும் தற்கொலை செய்பவர்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிற ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தக்கூடிய அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறப்பா. இன்றைக்கு ஆண்டவரே அநேக இடங்களிலே கொலை தற்கொலைகள் ஆண்டவர் அதிகமாக காணப்படுகிறது. பிசாசானவன் ஆண்டவரே ஆத்துமாவை கொள்ளை பொருளாய் கொண்டு போகிறார். ஆண்டவரே, மனுஷர்கள் அநேகர் கோபத்தினாலும் ஆண்டவரே பிரச்சனையினாலும் மற்ற மனுஷர்களை கொலை செய்து ஆண்டவரே அநேக ஆண்டவரே காரியங்களை வேதத்துல நாங்க வாசிக்கிறோப்பா. ஆண்டவரே, எப்படி பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவரே காயேன் ஆபேலை கொலை செய்தது போல பொறாமையினால, எரிச்சலினால, ஆண்டவரே வைராக்கியத்தினால, பிரிவினைனால கொலையை தூண்டுகிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் கடிந்து கட்டி செபிக்கிறோம். கொலை செய்கிறவன் ஆண்டவர் அப்பா மரணத்துக்கு ஏதுவா இருக்கிறான்னு சொல்லி நாங்க பார்க்கிறோம். அப்படியா பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவா இருக்கிறான். தற்கொலைகளை தூண்டுகிற எண்ணங்கள், தற்கொலைகள் ஆண்டவரே அநேக பிள்ளைகளுக்கு ஆண்டவரே கடன் பிரச்சனை கொடுத்து, வேதனை கொடுத்து, துக்கங்களை கொடுத்து, பாரங்களை கொடுத்து ஆண்டவரே தற்கொலையை தூண்டுகிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் கடிந்து ஆண்டவரே அப்புறப்படுத்தி செபிக்கிறோம். தேசம் முழுவதிலும் ஆண்டவரே தற்கொலை ஆவிகள் ஆண்டவரே, பெண்கள் மத்தியிலே தற்கொலைகள், வாலிப பிள்ளைகள் மத்தியிலே தற்கொலைகள் ஆண்டவரே, இப்படிப்பட்ட தற்கொலை எண்ணங்களை கொடுத்து தீய செயல்களை கொடுத்து ஆத்துமாவை அழிக்கக்கூடிய பிசாசானவனை கர்த்தர் நிர்மூலமாக்கும்படியாய் செபிக்கிற ஆண்டவரே. அநேகருடைய எண்ணங்களில மற்றவர்களை கொலை செய்யணும்னு சொல்லி அப்படி பொறாமையை தூண்டுகிற ஆவி எடுத்து போடுங்கப்பா. அதே போல தற்கொலை எண்ணங்களை கர்த்தர் மாற்றி கொடுங்க. தற்கொலையினால தேசம் முழுவதும் எத்தனை குடும்பங்கள் ஆண்டவரே சீர்கெட்டு கிடக்கிறது. தாய் இழந்து, தகப்பன் இழந்து, பிள்ளைகள் இழந்து ஆண்டவர் அநேக வேதனைகளோடு பல பாரங்களோடு ஆண்டவரே இந்த கொலை தற்கொலை மூலமாய் செயல்படுகிறதான எல்லா பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவரே பொறுப்பெடுக்க வேணுமாய் செபிக்கிறோம். விசேஷமாய் இந்த தற்கொலையின் ஆவிகளை நாங்கள் கடிந்து கட்டுகிற இயேசுவின் நாமத்தினால பொறுப்பெடுங்க ஆண்டவரே. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.